இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த நாளிலே நாங்கள் அன்னை மரியாவோடு பயணமாக இருக்கின்றோம். அன்னை மரியாவினுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழாவை இன்று நாங்கள் கொண்டாடுகின்றோம். அன்னையின் மூலமாக நாங்கள் கிறிஸ்துவிடம் செல்ல வேண்டும். அன்னையின் மூலமாக நாங்கள் கிறிஸ்துவின் வழியை பின்பற்றி வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். அழைப்பு, ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட மாபெரும் அழைப்பை அன்னை மரியாவோடு பகிர்ந்து கொண்டு நாங்கள் இறைவனோடு பயணிக்க ஆயத்தமாகின்றோம். இன்று அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்ற நானும் நீங்களும் அன்னையினுடைய அன்பிற்கும் அன்னையினுடைய பரிவிற்கும் அன்னை காட்டுகின்ற வழிக்கும் அன்னை எங்களோடு பயணிக்கின்ற பாதைக்கும் நாங்கள் முதலிடம் கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும். அன்னை மரியாளுடைய இருதயம் துயரம் நிறைந்த ஒரு இருதயம், துயரம் நிறைந்த ஒரு உள்ளமாகத்தான் அன்னை மரியாளுடைய உள்ளம் இருக்கின்றது. வானதூதர் தேவ மாதாவுக்கு காட்சி கொடுக்கின்ற வேளையில் இருந்து, சிலுவையில் இருந்து கிறிஸ்துவை இறக்கி மடியிலே வளர்த்தும் வரைக்கும் அன்னை மரியாளுடைய உள்ளம் வேதனை தீயிலே வேகியது. சொல்லண்ணா துயரத்தில் துடிதுடித்தது. கஷ்டங்களோடும் துன்பங்களோடும் வேதனைகளோடும் அன்னை மரியாள் ஆண்டவருடைய பயணத்திலே பயணித்துக் கொண்டிருந்தார். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆனால் அன்னை மரியாள் எத்தனை துயரங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டாலும் மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். தன்னுடைய உள்ளத்தை இறைவனுக்காக பதப்படுத்தினாள். தன்னுடைய உள்ளத்தை இறைவனுக்காக ஒப்புக் கொடுத்தாள். இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்ததன் மூலமாக மகிழ்ச்சியை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கும் ஒரு அன்னையாக எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றார். இதே போன்றுதான் நானும் நீங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற கஷ்டங்களாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், வேதனைகளாக இருக்கலாம், எங்களை வாட்டி வதைக்கின்ற, எங்களை இறுக்குகின்ற, நொறுக்குகின்ற, கசக்கி பிழிகின்ற வேதனைகளாக கூட இருக்கலாம். அனைத்தையும் இறைவனுக்காக ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு படிப்பினை அன்னை மரியாள் என்று எங்களுக்கு உணர்த்தி நிற்கின்றார். பொதுவாக சொல்லப்போனால் ஆண்டவருக்காக எதையும் அமைதியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவருக்காக எதையும் அமைதியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த வார்த்தைகளோடு அன்னை மரியாள் இன்று எங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றார். துயரங்களை அனுபவித்தேன், துன்பங்களை அனுபவித்தேன், சொல்லண்ணா வேதனைகளை நான் என்னுடைய வாழ்க்கையை அனுபவித்தேன். ஆனால் எல்லாவற்றையும் இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அமைதியோடு ஏற்றுக்கொண்டேன், அமைதியோடு வாழ்ந்தேன், அமைதியோடு என்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக ஒப்புக் கொடுத்தேன். இதே போன்றுதான் ரெஜிசபிள் பிரியமான என்னுடைய இறை உறவுகளை அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்திலிருந்து சுரந்த அன்பையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் சுமந்து சென்று அந்த வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு ஏற்ற அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனிடம் நாங்கள் செல்ல இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் தூய கன்னி மரியாளுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.